யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வீடுகளை எரிப்பது நியாயமானது, நாமல் தெரிவிப்பு. மஹிந்தவிற்கு வகுப்பெடுக்கும் மொட்டு கட்சி உறுப்பினர்கள். தலைவர் மஹிந்ததான், ஆனால் ஆதரவு ரணிலுக்கு. மொட்டு கட்சியை பாதுகாக்கவே இந்த முடிவாம். ரணிலுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவு செல்லுபடியாகாது. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே வெற்றி பெறும். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துமாறு ஈரான் படைகளுக்கு உத்தரவு. ரணிலை மொட்டு கட்சியை கைவிட காரணம் இதுதான். குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் ரணில், சஜித் குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி அவர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி என்ற ரீதியில் தாம் வலுவாக இருப்பதாகவும் இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பதவி வகித்த போதும் சிலர் சுயாதீனமாக செயல்படுவதாக அறிவித்தனர் என அவர் சுட்டிக்காட்டினார். ராஜபக்சர்கள் காரணமாக தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஜனாதிபதிக்கு உதவுவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேசி தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ராகுப் ஹக்கீம் மற்றும் ரிசாட் பதியுதீன் போன்றோருக்கு பேசி உதவி பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் சிங்கள பௌத்த வாக்கு அடிப்படையில்தான் தமிழ் முஸ்லிம் தரப்புகள் ஜனாதிபதியுடன் இணையவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டதாக கூறியுள்ளார். தற்பொழுது அனைத்து தரப்பினருக்கும் பேசி அவர்களது ஆதரவினை பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எண்ணிக்கை விளையாட்டில் ஈடுபட எம்மாலும் முடியும் எனவும், எனினும் அவ்வாறு செய்து அவர்களின் நிலைமைக்கு கீழே இறங்க நாம் விரும்பவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். தேர்தலின் போது மக்கள் யாருடன் இருக்கின்றார்கள் என்பது தெரியவரும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்களின் நிலைப்பாட்டை சில அரசியல்வாதிகள் உறுதிப்படுத்துகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் அரசியல்வாதிகளை தாக்கி வீடுகளை எரிப்பது நியாயமானது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவுடன் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு பொதுஜன பெரமுனவின் முழுமையான ஆதரவை பெற வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தான் இந்த வேண்டுகோளை நேரடியாக விடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள், ஆனால் நீங்கள் ராஜபக்சர்களின் ஆதரவை பெற்றால் அது பெரும் வெற்றியாக அமையும் என ஜனாதிபதியிடம் நான் தெரிவித்தேன் என அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி புரிந்துணர்வு மிக்கவர், அவர் நிச்சயம் ஆதரிப்பார் என ஜனாதிபதியிடம் தெரிவித்தேன் எனவும் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த எண்ணத்தை கொண்டுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்வதிலின்றி பொதுஜன பெரமுன கட்சியினரை பாதுகாப்பதற்கான வேறு மற்றும் வழிகள் எதுவும் கிடையாது என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதனை தெரிவுபடுத்தி அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனியான வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பொதுஜன பெரமுன கட்சி மேற்கொண்டுள்ள தீர்மானத்தை அடுத்து அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்குவதை விட வேறு மாற்று வழி தமக்கு தெரியவில்லை என்றும் அமைச்சர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் மனசாட்சிக்கு நேர்மையாக தாம் சிந்தித்து ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக செயல்படுவதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தாம் தொடர்ந்தும் பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் என்றும் தமது முன்னுதாரணமான மனுசீக தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்றும் குறிப்பிட்டுள்ளதுடன் அவர் சிறந்த உடல் நலத்துடன் வாழ்வதற்காக பிரார்த்திப்பதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு தெரிவித்ததை அடுத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டப்பூர்வமான பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர அந்த ஆதரவு அறிவிப்பை திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வலுக்கட்டாயமாக பிடித்து வைத்திருக்கும் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு கட்சியின் ஆதரவை அறிவித்துள்ளார். எனினும் நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் மத்திய குழுவில் எந்த முடிவும் எடுக்கப்பட வேண்டும் என்பதால் இந்த ஆதரவை தாம் திட்டவட்டமாக நிராகரிப்பதாக தயாஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார். ரணிலுக்கு ஆதரவு வெளியிட்டவர்களுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிலைப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்த சட்டப்பூர்வ உரிமை இல்லை. எனவே கட்சியின் சட்டப்பூர்வமான செயலாளர் என்ற வகையில் கட்சியை அரசாங்கத்துடன் இணைக்கும் இந்த முயற்சிகளை தாம் கண்டிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் அவரது வெற்றிக்கு ஆதரவு தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு அறிவித்திருந்தது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் 50% வாக்குகளை தமது கட்சியால் நிச்சயமாக பெற முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டாலும் வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மட்டுமே மையப்படுத்துவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கு இடையே தேசிய மக்கள் சக்தி இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளதோடு அதிக வாக்குகளை பெற்று தமது கட்சி நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடையும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் போட்டியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கும் இடையில் இடம்பெறாது என்றும் ரணிலுக்கும் மக்கள் தேசிய சக்திக்கும் இடையில் இடம்பெறும் என்றும் அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்துமாறு தனது நாட்டு படைகளுக்கு ஈரான் தலைவர் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசாஹின் பதவியேற்பு நிகழ்ச்சி கடந்த செவ்வாய்க்கிழமை காலையில் நடந்தது. இதில் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டார். அவர் நிகழ்ச்சிக்கு பின் ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹாம்னியை சந்தித்து பேசினார். அதன் பின்னர் ஈரான் நாட்டின் தலைநகர் தெஹ்ரானில் இருந்தபோது படுகொலை செய்யப்பட்டார். இது ஈரானை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் தலைவர் அயதுல்லா அலி காமினி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன் நேற்று காலை தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடன் அவசரகால கூட்டம் ஒன்றை காமினி நடத்தினார். இதில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்படுகின்றது. ஹனியே படுகொலை தொடர்ந்து அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் காரணம் என ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளன. எனினும் ஹனியேவை படுகொலை செய்த விடயத்தை இஸ்ரேல் ஏற்கவோ மறுக்கவோ இல்லை. கடந்த காலங்களில் எதிரிகளை வெளிநாடுகளில் கொன்ற வரலாற்றை இஸ்ரேல் கொண்டுள்ளது. ஈரான் அணு விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவ தளபதிகளும் இந்த வரிசையில் அடங்குவார்கள். இது பற்றி ஈரான் அதிகாரிகள் கூறும்போது ஈரான் அரசு எந்தளவுக்கு வலிமையோடு பதில் கொடுக்கும் என்பது தெளிவாக தெரியவில்லை. டெல் அவிவ் மற்றும் ஹைப்ரன் நகரங்கள் மீது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகளை கொண்டு ஈரான் ராணுவ தளபதிகள் கூட்டான தாக்குதலை நடத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் குடிமக்கள் மீது தாக்குதல் நடக்காமல் தவிர்க்கும் வகையில் கவனம் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் வாக்குகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெற்றுக் கொடுத்து அவரை பலப்படுத்தும் நோக்கிலேயே தனி வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் முடிவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி எடுத்திருக்கக்கூடும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமக்கு ஆதரவு வழங்குமாறு கோரி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுப்பியுள்ள கடிதத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி நிராகரித்துள்ளது. மொட்டு கட்சியின் சார்பில் தனி வேட்பாளர் களமிறக்கவும் அக்கட்சி முடிவெடுத்துள்ளது. பலவீனமான ரணிலை மேலும் பலவீனப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதா அல்லது பலவீனமான ரணிலை பலப்படுத்தும் நோக்கில் மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டதா என்ற சந்தேகம் எமக்கு உள்ளது. தமிழீழத்துக்காக குரல் கொடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தடையாக இருக்கும் ஒரே காரணி ராஜபக்சர்கள் அரசுடன் இருப்பதாகும். அதேபோல கொரோனா காலத்தில் முஸ்லிம்களின் ஜனாசாக்களை எரித்த ராஜபக்சர்கள் அரசாங்கத்தில் இருப்பதுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு சில முஸ்லிம் கட்சிகளுக்கு தடையாக உள்ள காரணியாகும். ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ளவர்களுக்கு மீள ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் செல்வதற்கு தடையாக இருக்கும் காரணி ராஜபக்சர்கள் அரசுடன் இருப்பதாகும். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் கூட ராஜபக்சர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கக்கூடும் என்றார். நாட்டை வங்குரோத்தாக்கிய பொருளாதார குற்றவாளிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடைக்கலம் கொடுத்து வருகின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எமது நாட்டின் பொருளாதாரம், சமூகம், அரசியல், மதம் ஆகிய அம்சங்கள் முற்றாக சீரழிந்து வருகின்றன.
நாட்டின் அதி உயர் சட்டமான அரசியலமைப்பை பகிரங்கமாக மீறுவது, அரசியலமைப்புக்கு நாட்டின் ஜனாதிபதி பகிரங்கமாக சவால் விடுவது, ஜனநாயகத்தின் மூன்று தூண்களுக்கும் இடையே இருக்க வேண்டிய தடைகள் மற்றும் சமன்பாடுகள் உட்பட ஒட்டுமொத்த ஜனநாயக கட்டமைப்பும் முற்றிலும் சீரழிக்கப்பட்டு வருகின்றன. மறுபுறம் பாரிய குற்ற செயல்கள் ஒட்டுமொத்த சமூகமும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. பண்டைய காலத்திலிருந்தே எமது நாட்டின் சமூக அமைப்பு பௌத்த கொள்கைகள் மற்றும் விழுமியங்களை அடிப்படையாக கொண்டே கட்டமைக்கப்பட்டு வந்தன. அது தனி மனிதனிடம் தொடங்கி ஒட்டுமொத்த சமூகத்தின் மேற்கட்டுமானம் வரை நீண்டுள்ளது. ஒன்றுக்கொன்று பிணைக்கப்பட்ட பரஸ்பர கடமைகள் எல்லோருக்கும் இருக்கின்றன. பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவிகள், தொழில் முனைவோர், ஊழியர்கள், நண்பர்கள், சாதாரண மக்கள், மத போதகர்கள் ஆகியோருக்கு இடையிலான முழு சமூக கட்டமைப்பும் பரஸ்பர கடமைகள் மற்றும் பொறுப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று இந்த சமூக விழுமியங்கள், பரஸ்பர கடமைகள், சமூக பொறுப்புகள் போன்றவை கடுமையாக சவாலுக்கு ஆளாகியுள்ளன. மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேல் வரை சவால் விடும் நிலை காணப்பட்டு வருகின்றது. இன்று நாட்டின் தலைவரான ஜனாதிபதியே மீயுவர் சட்டத்தை வெளிப்படையாக மீறி நாட்டை வங்குரோத்தாக்கிய பொருளாதார குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வருகின்றார். அவர்களின் உதவியுடன் தயவுடனும் மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சிக்கின்றார்கள். நாட்டை ஆட்சி செய்பவர் அநீதி இழைக்கும் போது, சட்டத்தை மதிக்காத போது, திருடர்களை பாதுகாக்கும் போது ஆட்சியாளர்கள் மேலிருந்து கீழ் வரை மோசமான முன்னுதாரணத்தை காட்டுகின்றது. ஊழல், மோசடி, திருட்டு, சட்டமீறல் என அனைத்து ஒழுக்கக்கேடுகளும் மேலிருந்து கீழ் வரை பரவியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.